நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமலிங்கம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நம்ம நாட்டின் இரண்டு பருவமழை காலம், ஒன்று தென்மேற்கு, இன்னொன்று வடகிழக்கு. இந்த இரண்டு பருவமழை காலங்கள்லையும் பெய்யும் மழை நீரை கொண்டுதான் அந்த வருடத்தின் பயிர் சாகுபடி, அப்புறம் மற்ற மற்ற தேவைகளை பூர்த்தி செய்துக்கிறோம். ஆனால் பருவமழை பெய்யுதா, தேவையான அளவு, சராசரி அளவு பெய்யுதான்னு ஒரு கேள்வி கேட்டுக்குவோம். நமது நாட்டின் மிக அதிகமான மழை பொழிவு இடம் எதுன்னா உடனே எல்லாரும் சொல்றது சிரபுஞ்சி. மேகாலயா மாநிலத்தில் இருக்குது இந்த சிரபுஞ்சி. ஆனா இப்போ ஒரு மாற்றம். மேகாலயாவின் கிழக்கு காசிமலை மாவட்டத்தில் மாசின்ராம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. இது ஷில்லாங்கிலிருந்து அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. இதுதான் இப்போ இந்தியாவில் அதிக மழை பெய்யும் இடமா பேர் பெற்றிருக்கு. இங்க ஒரு வருடத்துல சராசரியா பதினோராயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இருபத்தி ஐயாயிரம் மில்லிமீட்டர் மழை பெய்து கின்னஸ் புத்தகத்துல இடம் பெற்றிருக்கு இந்த மாசின்ராம் கிராமம். ராமலிங்கம் சார், மாசின்ராம் கிராமத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல தான் சிரபுஞ்சி இருக்கு. எல்லாம் பக்கம் பக்கம்தான், ஆனாலும் இடம் வேற. ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, ஆயிரம் தான் தாயா புள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறதானன்னு. அது போல சிரபுஞ்சி வேற, மாசின்ராம் வேற. ஆனா மழை ஒண்ணுதான். இது எங்கேயும் அளவா கிடைச்சதுன்னா எல்லாருக்கும் நல்லது. பூமியில அதிக ஈரமுள்ள பகுதியா மாசின்ராம் கருதப்படுது. அவ்வளவு மழை, அவ்வளவு தண்ணீர். இந்த அளவு கிடைக்கும் நீரை சேமித்து பயன்படுத்துவோம், பயன்படுத்தணும். நாட்டில் தண்ணீர் பற்றாக்குறை பல இடங்கள்ல நிலவுது. குடி தண்ணிக்காக பல கிலோமீட்டர் தூரம் போக வேண்டிய நிலை உருவாகி இருக்கு. ஆயிரம் லிட்டர் தண்ணீர் முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவது மக்கள் மத்தியில பயத்தை உண்டு பண்ணியிருக்கு. இந்த சிரமம் மற்ற பகுதிகளுக்கு, மற்ற கிராமங்களுக்கு ஏன் வராது? ராமலிங்கம் சார், சிந்திக்கணும். மழை பெய்யணும், அல்லது மழை பெய்ய வைக்கணும். பெய்யும் மழை நீர் வழிந்து ஓடக்கூடாது, நிலத்துக்குள்ள இறங்கணும். அண்டார்டிகா தான் மிகவும் வறண்ட பிரதேசம். எழுநூத்தி பதினஞ்சு மில்லிமீட்டர் தான் சராசரி மழை அங்க. இப்படிலாம் நம்ம பகுதிகள் ஆகாம பார்த்துக்கணும். நமது காலம் போயிடும், ஆனா நமது சந்ததியினரின் காலம் எப்படி போகும்? நம்ம நாடு தான் வருங்காலத்தை பத்தி நிறைய சிந்திக்கும் நாடு உலகத்துல. எதிர்காலத்துக்காக சேமிக்கும் பழக்கமுடையவர்கள் நாம. பல வளமான நாடுகள்லாம் பொருளாதார ரீதியா சிக்கல்ல தவித்த போது நம்ம நாட்டுக்கு அந்த சிரமம் ஏற்படலை. காரணம் நமது சேமிப்பு பழக்கம்தான். அப்படியாப்பட்ட நாம இந்த இயற்கை, மழை, தண்ணீரை பத்தி அதிகம் சிந்திக்காம இருக்கிறோமா? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.